அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நாம் இறுதி வகுப்பில் அந்த உட்பக்கம் தெரியாத சில அந்த பெட்டிக்குள்ள சில நிறங்கள் வரும்போது அப்போ அது சம்பந்தமான சில பயிற்சிகளை பற்றி பார்த்தோம். இன்று அதே தலைப்பின் கீழ் டைப் ரெண்டு டைப் மூன்று, அதாவது வகை ரெண்டு வகை மூன்று சம்பந்தமான சில பயிற்சிகள் வரும்போது அதை எவ்வாறு செய்து கொள்வது, அது சம்பந்தமான கேள்வி பகுதிகளும் முதல் பேப்பரில் அதே போன்று உங்களோட பாடத்திட்டத்திலேயும் காணப்படுகின்றது. அப்போ அது சம்பந்தமான ஒரு ஃபுல் விளக்கம்தான் இப்போது உங்களுக்கு தரப்பட உள்ளது. அனைத்து மாணவர்களும் இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் பார்க்கும் போதுதான் இங்கு சொல்லப்படுகின்ற அந்த மெத்தட் உங்களுக்கு இலகுவாக புரியும். ரைட், அப்போ நேரடியாக இந்த எழுதப்பட்ட முதலாவது கேள்விக்குள் செல்வோம். உட்பக்கம் தெரியாத பெட்டியொன்றில், உட்பக்கம் தெரியாதனா வெளியிருந்து பார்க்கும்போது உள்ளுக்கு என்னென்ன நிறங்கள் காணப்படுகின்ற அந்த நிறங்கள் தெரியாத ஒரு பெட்டியொன்றில் மூன்று சிவப்பு நிற பந்துகளும் நான்கு கருப்பு நிற பந்துகளும் மூன்று பச்சை நிற பந்துகளும் காணப்படுகின்றது. அப்ப அந்த ஒரு பெட்டிக்குள்ள மூன்று நிறங்கள் காணப்படுது, சிவப்பு நிறம், கருப்பு நிறம், பச்சை நிறம். சிவப்பு மூன்று இருக்கு, கருப்பு நான்கு இருக்கு, பச்சை மூன்று இருக்கு என்று சொல்லப்படுது. அவற்றில் ஒரே நிறத்தை உடைய இரு பந்துகள், இதான் மிக முக்கியமான ஒரு விடயம். அப்ப நம்ம ஏற்கனவே பார்த்ததுல ஒரு பந்து, அப்ப ஒரு பந்து எடுக்கணும் என்று சொன்னா எதை எடுக்க போறோமோ அதை நீங்க என்ன செய்யணும், தரைய போட்டு ஏனைய அந்த நிறங்களை கூட்டி வார விடையுடன் ஒன்றை கூட்டணும் என்று சென்ற நுண்ணறிவு பகுதியில பார்த்திருந்தோம். இப்போது ஒரே நிறத்தையுடைய இரு பந்துகள், மூன்று பந்துகள், நான்கு பந்துகள் என்ற அந்த கேள்விகள் வரும்போது அதை எவ்வாறு செய்து கொள்வது என்கிறதான் இன்றைய நாள் தலைப்பு என்று சொல்லியிருக்கேன். அப்ப ஒரே நிறத்தை உடைய இரு பந்துகள் எடுப்பதற்கு எத்தனை பந்துகளை வெளியே எடுக்க வேண்டும் என்று சொல்லப்படுது. அப்ப இப்படியான கேள்வி வந்தா பிள்ளைகள் முதல் நீங்க என்ன செய்யணும்னா அந்த வெவ்வேறு நிறங்களுடைய பந்துகள் எத்தனை இருக்கு, அந்த நிறங்கள் எத்தனை இருக்குங்கிறத பார்க்கணும். அப்ப வெவ்வேறு நிறம் உடையதுன்னு சொன்னா சிவப்பு, பச்சை, கருப்பு மூன்று என்றா மூன்றை போடணும். அப்படி நான்கு வெவ்வேறு நிறங்கள் காணப்பட்ட நாலு என்று போடணும். அஞ்சு வெவ்வேறு நிறங்கள் காணப்பட்ட அஞ்சு. அப்ப எத்தனை வெவ்வேறு நிறங்கள் காணப்படுகின்றதோ அதனுடைய எண்ணிக்கையை போட்டுக்கொள்ள வேண்டும். எண்ணிக்கை அப்ப மூன்று காணப்படுகின்றது, சிவப்பு கருப்பு பச்சை என்று மூன்று நிறம் காணப்படுகின்றது என்பதனால மூன்றை போட்டு பெருக்கணும். பெருக்கணும் எந்த இலக்கத்தால பெருக்கணும் என்றா இதுல தான் கவனிக்கக்கூடிய ஒரு விடயம் இருக்குடா. இரு பந்து என்கிறதால அந்த இரண்டுல இருந்து ஒன்றை கழிக்கணும். எப்பயும் ஒன்றை கழிக்கணும். அப்ப இரண்டுல இருந்து ஒன்றை கழித்தா ஒன்று வரும். இரண்டுல இருந்து ஒன்றை கழிப்பீங்கன்னா ஒன்று. அப்ப ஒன்றால பெருக்கணும். மூன்று நிறம் என்று வந்தா மூன்றுல இருந்து ஒன்றை கழித்தா ரெண்டு வரும். அப்ப ரெண்டால பெருக்கணும். ஒரே நிறத்தையுடைய நாலு பந்துகள் என்று சொன்னா நான்குல இருந்து ஒன்றை கழிக்கணும். கழித்தா மூன்று வரும். அப்ப மூன்றால பெருக்கணும். அப்ப இந்த இடம்தான் மிக முக்கியமான இடம். இரு பந்து என்று சொன்னா அந்த இரண்டு இரண்டிலிருந்து எப்போதும் ஒன்றை கழிக்கணும். கழித்து வார விடை ஒன்று என்கிறதால ஒன்றால் பெருக்கி வார விடையுடன் ஒன்றை கூட்டணும். எப்போதும் ஒன்றை கூட்டணும். அப்ப ஓர் மூணு மூன்று, மூன்று சாக ஒன்று நான்கு. அப்ப இந்த கேள்விக்கு விடை வந்து நான்கு என்று கிடைக்கும். இதே போன்றுதான் அடுத்த கேள்வியை பாரு. உட்பக்கம் தெரியாத பெட்டி ஒன்றில் மூன்று சிவப்பு பந்துகளும் இரண்டு நீல நிற பந்துகளும் மூன்று ஊதா நிற பந்துகளும் இருக்கு. அவற்றில் ஒரே நிறத்தை உடைய மூன்று பந்துகளை எடுப்பதற்கு குறைந்தபட்சம் எத்தனை பந்துகள் எடுக்கப்பட வேண்டும்? அப்ப நான் சொல்லியிருக்கேன் எத்தனை வெவ்வேறு நிறங்கள் இருக்குங்கிறத பார்க்கணும். சிவப்பு, நீலம், க ஊதா, அப்படி மூன்று இருந்தா மூன்றை போடணும் என்று சொல்லியிருக்கேன். நாலு நிறங்கள் இருந்தா நாளை போடணும். அது உங்களுக்கு புரிந்திருக்கும். பெருக்கணும், எதால பெருக்கணும் என்று சொன்னா ஒரே நிறத்தை உடைய மூன்று பந்துகள்ங்கிறதால அந்த மூன்றிலிருந்து எப்போதும் ஒன்றை கழிக்கணும். கழித்தால் இரண்டு வரும். அந்த இரண்டால் பெருக்கி இரண்டால் பெருக்கி வார விடையுடன் ஒன்றை கூட்ட வேண்டும் எப்போதும் என்று சொல்லியிருக்கு. அப்ப மூரெண்டு ஆறு, ஆறையும் ஒன்றையும் கூட்டும் போது இந்த ரெண்டாவது கேள்விக்கு விடை ஏழு என்று வரும். அப்ப இந்த டைப்ல எப்படியான கேள்விகள் வந்தாலும் நீங்க இந்த மெதட்டூடாக செய்யும் போது இலகுவாக விடையை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ இன்றைய நாள் இந்த நுண்ணறிவு சார்ந்த விளக்கம் தான் உங்களுக்கு தரப்பட்டுள்ளது. அப்ப சொல்லப்பட்ட அனைத்து விடயத்தையும் விளங்கி தொடர்ச்சியாக இந்த இரண்டு கேள்விகளையும் உங்களோட பயிற்சி கோப்பியில் நோட் பண்ணி இது சம்பந்தமான பயிற்சி குழுமத்தினூடாக வழங்கப்படும். அந்த பயிற்சியையும் அடுத்த வகுப்பு எப்போது இருக்கின்றதோ அதற்கு இடையில் செய்து அனுப்பிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு அடுத்த வகுப்பில் மற்றுமொரு புதிய நுண்ணறிவு பகுதியினூடாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.